3, 2, 1.
சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கரு அறுக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய் தனத்தனதனத்தன் திமி திமி திமித்தின் தகு தகுதகுத்தல் தனவேரி தடுட்டுடுட்டுடுட்டுண்டென துடி முழக்கும் தளத்துடன் அடக்கும் கொடுசூரர் சினத்தையும் முடச்சங் கரித்தமலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா தினைக்கிரி குறப்பிள் தனத்தினில் சூகித்தென் திருத்தணி இருக்கும் பெருமாளே திருத்தணி இருக்கும் பெருமாளே. சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம்.